எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC இலக்கண பகுதியில் பெயர் சொல்லின் வகையறிதல் இந்த பகுதியிலேருந்து நம்ம பார்க்கலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் ஆகும். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் ஆகும். பெயர் சொல்லானது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் அடிப்படையில் தோன்றும். பெயர் சொல்லானது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் அடிப்படையில் தோன்றும். மேலும் பெயர் சொல் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்தி வரும். வேற்றுமை ஏற்கும், காலம் காட்டாது. பெயர் சொல்லின் வகையறிதல் அதாவது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல்லாகும். பெயர் சொல்லானது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் அடிப்படையில் தோன்றும். மேலும் பெயர் சொல் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்தி வரும். வேற்றுமை ஏற்கும், காலம் காட்டாது. பெயர் சொல்லின் வகைகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என 6 வகைப்படும். பெயர் சொல்லின் வகைகள் என்னெல்லாம் அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என 6 வகைப்படும். இப்போ பொருட்பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்களுக்கு இட்டு வழங்கப்பெறும் பெயர் பொருட்பெயர் ஆகும். பொருட்பெயர் என்றால் அப்படின்னா பொருட்களுக்கு இட்டு வழங்கப்பெறும் பெயர் பொருட்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பசு, மின் விசிறி, பேனா, குமரன், குமரி, ஆடு, மயில், மண், நீர், காற்று. பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பசு, மின்விசிறி, பேனா, குமரன், குமரி, ஆடு, மயில், மண், நீர், காற்று. அடுத்து இடப்பெயர். இடப்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இடப்பெயர் என்பது ஒன்றின் இடத்தை சுட்டுகின்ற பெயராகும். இடப்பெயர் என்பது ஒன்றின் இடத்தை சுட்டுகின்ற பெயராகும். அங்கு, இங்கு, எங்கு போன்ற சொற்கள் கூ உருபு ஏற்று வருகின்ற இடப்பெயர்களுக்கு பதில் சொற்களாக அமைந்து வருகின்றன. இடப்பெயர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இடப்பெயர் என்பது ஒன்றின் இடத்தை சுட்டுகின்ற பெயராகும். அங்கு, இங்கு, எங்கு போன்ற சொற்கள் கூ உருபு ஏற்று வருகின்ற இடப்பெயர்களுக்கு பதில் சொற்களாக அமைந்து வருகின்றன. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, சென்னை, கொல்லிமலை, வாழைத்தோட்டம், பூஞ்சோலை. இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து மதுரை, திருச்சி, சென்னை, கொல்லிமலை, வாழைத்தோட்டம், பூஞ்சோலை. அடுத்து காலப்பெயர். காலப்பெயர் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தை உணர்த்தும் பெயராகும். காலப்பெயர் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தை உணர்த்தும் பெயராகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வினாடி, மணி, பங்குனி, நொடி, மணி, நாள், வாரம், திங்கள், ஆண்டு. எடுத்துக்காட்டு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வினாடி, மணி, பங்குனி, நொடி, மணி, நாள், வாரம், திங்கள், ஆண்டு, பருவகாலம்.
அடுத்து சினைப்பெயர். சினைப்பெயர் என்னென்னு பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளின் உறுப்பினை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் ஆகும். ஒரு பொருளின் உறுப்பினை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் ஆகும். பொதுவாக சினைப்பெயர் என்பதற்கு உறுப்பு என்று பொருளாகும். ஒரு பொருளின் உறுப்பினை குறிக்கும் பெயர் சினைப்பெயராகும். பொதுவாக சினைப்பெயர் என்பதற்கு உறுப்பு என்று பொருள் ஆகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, காது, மூக்கு, கண், தண்டு, இலை, வால். காது, மூக்கு, கண், தண்டு, இலை, வால். நம்ம சேனல் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இந்த பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கும் பார்க்கலாம். இதனுடைய அடுத்த பண்பு பெயர், தொழிற்பெயர், சினைப்பெயர் இதெல்லாமே நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு எவ்வளோ முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. டிஎன்பிஎஸ்சி எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ண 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 அவங்களுக்கு எக்ஸாம் எழுத எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. நாளை சந்திக்கலாம்.